வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக ரங்கநாதன். தலைப்புச் செய்திகள். இந்தியா பொலிவியா இடையேயான உறவில் வரலாற்று சிறப்புமிக்க நாள். குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த். தமிழகத்தில் முப்பத்தொன்பது மக்களவைத் தொகுதிகளில் எண்ணூற்று நாற்பத்தைந்து பேர் போட்டி. சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் இருநூற்று அறுபத்தொன்பது வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் அளிக்கும் வாக்கு புதிய இந்தியாவை உருவாக்கும். பிரதமர் நரேந்திர மோடி. காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை மக்களின் குரலை பிரதிபலிப்பதாக இருக்கும். ராகுல் காந்தி. மக்களை பாதுகாக்க மத்தியில் வலிமையான ஆட்சி அமைய வேண்டும். எடப்பாடி பழனிசாமி. திமுக ஆட்சியில்தான் விவசாய கடன் ஏழாயிரம் கோடி ரூபாய் தள்ளுபடி செய்யப்பட்டது. மு க Stalin. I P L cricket Hyderabad அணிக்கு எதிரான ஆட்டத்தில் முதலில் களம் இறங்கியது ராஜஸ்தான் அணி. இனி விரிவான செய்திகள். அரசுமுறை பயணமாக வெளிநாடுகளுக்கு சென்றுள்ள குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் இன்று பொலிவியா சென்றடைந்தார். அங்கு அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பொலிவியாவின் சாண்டா குரூஸ் விமான நிலையத்தில் அவருக்கு அந்நாட்டு அதிபர் ஈவோ மொரேல்ஸ் நேரில் வரவேற்பு அளித்தார். தொடர்ந்து முப்படை வீரர்களின் அணிவகுப்பையும் குடியரசுத் தலைவர் ஏற்றுக்கொண்டார். சாண்டா குரூஸ் நகரத்தின் சாவி குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்துக்கு வழங்கப்பட்டு அவர் கௌரவிக்கப்பட்டார். பின்னர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய குடியரசுத் தலைவர், இந்தியா பொலிவியா நாடுகளின் உறவில் இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாள் என்று குறிப்பிட்டார். இந்த பயணத்தின்போது பொலிவிய அதிபருடன் உயர்மட்ட அதிகாரிகள் மற்றும் தொழிலதிபர்கள் அடங்கிய குழுவுடன் குடியரசுத் தலைவர் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். தொடர்ந்து இந்திய பொலிவிய தொழில் கூட்டமைப்பு ஏற்பாடு செய்துள்ள கூட்டத்தில் பேசும் ராம்நாத் கோவிந்த் சாந்தா குரூஸ் பல்கலைக்கழக மாணவர்களுடனும் கலந்துரையாடல் நடத்தவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பொலிவியா நாட்டிற்கு செல்லும் முதல் இந்திய குடியரசுத் தலைவர் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
தீவிரவாதிகளுக்கு நிதி வழங்குவதை தடுப்பது தொடர்பான தீர்மானத்தை ஐநா சபை நிறைவேற்றியுள்ளது. உலக அளவில் எல்லை தாண்டிய பயங்கரவாதம், தீவிரவாதிகளின் செயல்பாடுகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவது கவலை அளிப்பதாக அண்மையில் ஐநா சபை தெரிவித்திருந்தது. இந்நிலையில் தீவிரவாத அமைப்புகளுக்கும் தீவிரவாத செயல்பாடுகளுக்கும் நிதி வழங்குவதை கட்டுப்படுத்தும் வகையில் ஐநா சபையில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானத்தை பின்பற்றாத நாடுகள் மீது ஐநா சபை பொருளாதார தடை விதிக்கும் என்றும் திட்டவட்டமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முக்கியமான காலகட்டத்தில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக ஐநா சபையின் தீவிரவாத எதிர்ப்பு குழு தலைவர் விளாடிமிர் ஓரன்கோவ் தெரிவித்துள்ளார். காஷ்மீரில் உள்ள பிரிவினைவாத தலைவர் ஷபீர் ஷா சொத்துக்களை அமலாக்கத்துறையினர் முடக்கியுள்ளனர். தீவிரவாத குழுக்களுக்கு பண பரிமாற்றம் செய்யும் முயற்சிகளை இந்திய புலனாய்வு அமைப்புகள் தடுக்கும் முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். காஷ்மீர் பள்ளத்தாக்கில் மறைந்திருந்து தொடர் தாக்குதலில் ஈடுபடும் தீவிரவாத குழுக்களுக்கும் அவர்களுக்கு உதவும் பிரிவினைவாதிகளுக்கும் எதிரான நடவடிக்கைகளை மத்திய அரசு தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக காஷ்மீரில் உள்ள பிரிவினைவாத அமைப்பின் தலைவர் ஷபீர் ஷாவின் சொத்துக்களை முடக்கியுள்ளதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. ரவல்போரா பகுதியில் உள்ள சொத்துக்களை முடக்குவதற்கான உத்தரவை அமலாக்கத்துறை வழங்கியது. முடக்கி வைக்கப்பட்டுள்ள ஷபீர் ஷாவின் சொத்து மதிப்பு இருபத்தாறு லட்சம் ரூபாய் என்றும், தடை செய்யப்பட்ட ஜெய்ஷே இ முகமது தீவிரவாத அமைப்பைச் சேர்ந்த முகமது அஸ்லாம் வானி என்பவருடன் இணைந்து ஷபீர் ஷா தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டு நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு சீக்கியர்களுக்கு எதிராக நடைபெற்ற வன்முறை சம்பவம் குறித்து விசாரணை நடத்தும் சிறப்பு விசாரணை குழுவுக்கு மேலும் இரண்டு மாத காலம் அவகாசம் அளித்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சீக்கியர்களுக்கு எதிராக நடைபெற்ற வன்முறை சம்பவம் குறித்து சிறப்பு புலனாய்வு குழு தனது விசாரணையை மேற்கொண்டு வருகிறது. சுமார் நூற்று எண்பத்தாறு வழக்குகள் விசாரிக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த வன்முறை சம்பவம் தொடர்பாக ஐம்பது சதவீத விசாரணை முடிவடைந்துள்ளது என்று சிறப்பு புலனாய்வு குழு உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. மேற்கொண்டு விசாரணையை நடத்தும் பட்சத்தில் கால அவகாசம் தேவை என்ற புலனாய்வு அமைப்பின் கோரிக்கையை ஏற்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பாப்டே மற்றும் அப்துல் நசீர் அடங்கிய அமர்வு இரண்டு மாத காலம் அவகாசம் வழங்கி உத்தரவு பிறப்பித்துள்ளது. கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் தில்லி உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி திங்ரா மற்றும் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி ராஜ்தீப் சிங் மற்றும் காவல்துறை அதிகாரி அபிஷேக் துலார் ஆகியோரை கொண்ட சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்தது குறிப்பிடத்தக்கது. இனி வருவது தேர்தல் செய்திகள்.
தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலில் எண்ணூற்று நாற்பத்தைந்து வேட்பாளர்களும் பதினெட்டு சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தலில் இருநூற்று அறுபத்தொன்பது வேட்பாளர்களும் களத்தில் உள்ளனர். வேட்புமனுவை திரும்பப் பெற கடைசி நாளான இன்று சுயேட்சைகள் பலர் வேட்புமனுக்களை திரும்பப் பெற்றுக் கொண்டனர். இதனை அடுத்து இறுதி வேட்பாளர் பட்டியலை அந்தந்த தொகுதி தேர்தல் அதிகாரிகள் வெளியிட்டனர். இதன்படி தமிழகத்தில் உள்ள முப்பத்தொன்பது தொகுதிகளில் எண்ணூற்று நாற்பத்தைந்து பேர் களத்தில் உள்ளனர். அதிகபட்சமாக கரூர் தொகுதியில் நாற்பத்தி இரண்டு பேர் போட்டியிடுகின்றனர். அதற்கு அடுத்தபடியாக தென் சென்னையில் நாற்பது பேர் களத்தில் உள்ளனர். குறைந்தபட்சமாக நீலகிரி தொகுதியில் பத்து பேர் போட்டியிடுகின்றனர். சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தல் நடைபெறவுள்ள பதினெட்டு தொகுதிகளில் இருநூற்று அறுபத்தொன்பது வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சிகளான அஇஅதிமுக மற்றும் திமுக சார்பில் முப்பத்தாறு வேட்பாளர்களும் இதர கட்சிகளைச் சேர்ந்த நாற்பத்தாறு பேரும் சுயேட்சைகள் நூற்று எண்பத்தேழு பேரும் போட்டியிடுகின்றனர். இதேபோன்று புதுச்சேரி உட்பட அடுத்த மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள தொன்னூற்றி ஏழு தொகுதிகளிலும் இன்று இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. தமது தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் ஆந்திர மாநிலத்தின் வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தமது தேர்தல் பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக கர்னூலில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், விசாகப்பட்டினம் சென்னை தொழில் வழித்தடம் மற்றும் ஐ ஐ பி போன்ற நிறுவனங்கள் தொடங்கப்பட்டதுடன் தேசிய கடல்சார் தொழில்நுட்ப பயிற்சி நிறுவனத்திற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார். ஆனால் மத்திய அரசு ஒதுக்கிய நிதிக்கு கணக்கு கேட்டதும் ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அதற்கு பதில் அளிக்காமல் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகிச் சென்று விட்டதாக பிரதமர் குற்றம் சாட்டினார். இதன் மூலம் சந்திரபாபு நாயுடு ஆந்திர மாநில வளர்ச்சிக்காக உண்மையாக பாடுபடவில்லை என்பது நிரூபணமாகிவிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
गरीबों के साथ गद्दारी कर रहे लोग अब इतना बौखला गए हैं कि देश के वैज्ञानिकों, देश की सेना, देश के नौजवानों के सामर्थ्य, सबका आए दिन सुबह शाम अपमान करने लगे हैं। जब भारत आतंकियों पर कार्रवाई करता है, उन्हें घर में घुसकर मारता है, तो भी ये लोग सबूत मांगते हैं।
முன்னதாக தெலங்கானா மாநிலம் மெஹபூப் நகரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் கலந்து கொண்ட பிரதமர், மக்களவைத் தேர்தலில் மக்கள் அளிக்கும் வாக்கு புதிய இந்தியாவை உருவாக்கும் வாக்கு என்றார். அடித்தட்டு மக்களின் வாழ்வாதாரத்திற்காக தாம் உண்மையாக உழைத்ததாக அவர் குறிப்பிட்டார்.
கடந்த ஐந்து ஆண்டுகளில் நாட்டில் குண்டுவெடிப்பு என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று தெரிவித்த அவர், தற்போது தீவிரவாத பாதிப்பு ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் மட்டுமே உள்ளது என்ற நிலைமை உருவாகியுள்ளதாக குறிப்பிட்டார். எதிர்க்கட்சிகள் தம்மீது நேரடியாகவும் மறைமுகமாகவும் தாக்குதல் நடத்திய போதிலும் மக்களின் ஆதரவோடு மக்களின் நலனுக்காக தாம் பாடுபட்டு வருவதாக கூறினார். தீவிரவாத அமைப்புகளுக்கும் தீவிரவாதிகளுக்கும் ஆதரவு அளிப்போரின் கரங்கள் தமது அரசால் கட்டப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்ட பிரதமர், அடிப்படை வசதி முதல் விண்வெளி வரையிலான துறைகளில் தாம் அயராது உழைத்து வருவதாக கூறினார். மத்தியில் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மேற்கு வங்க மாநிலம் மூலம் இந்தியாவிற்குள் ஊடுருவுபவர்கள் தடுத்து நிறுத்தப்படுவார்கள் என்று பிஜேபி தேசிய தலைவர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். மேற்கு வங்க மாநிலம் அலிபுர்துவாரில் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் கலந்து கொண்ட அவர், தேசிய குடிமக்கள் பதிவேட்டு முறை மேற்கு வங்க மாநிலத்தில் செயல்படுத்தப்படும் என்றார். மேற்கு வங்க மாநிலத்தில் மீண்டும் ஜனநாயகத்தை கொண்டுவர நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தல் ஒரு காரணமாக இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். பாலகோட் விவகாரத்தில் எதிர்க்கட்சிகளின் விமர்சனம் குறித்து கருத்து தெரிவித்துள்ள அமித் ஷா, டோக்லாம் விவகாரத்தில் சீனாவிற்கும் தீவிரவாத செயல்களை ஊக்குவிக்கும் பாகிஸ்தானுக்கும் பதிலடி கொடுக்க பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசு தகுந்த நடவடிக்கை எடுக்கும் என்றார். நாடாளுமன்ற தேர்தலுக்கான காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை மக்களின் குரலை பிரதிபலிப்பதாக அமையும் என காங்கிரஸ் தலைவர் ராகுல்காந்தி கூறியிருக்கிறார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த தேர்தல் அறிக்கை தனிநபரின் கருத்தாக இருக்காது என்றார். புதிய வேலைவாய்ப்பு உருவாக்கம், விவசாயிகளின் துயரத்திற்கு தீர்வு காணுதல், கல்வி, சுகாதாரம் மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் அளிப்பதாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். வர்த்தகத்துறை வரி என்ற அரக்கனிடமிருந்து மீட்பதாகவும் சிறு மற்றும் நடுத்தர வணிகர்களுக்கு நியாயம் கிடைப்பதை உறுதி செய்யும் என்றும் தெரிவித்தார். முன்னதாக ஹரியானா மாநிலம் யமுனா நகரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் விவசாயிகள் மற்றும் ஏழைகளின் நலன் மேம்பட பாடுபடும் என்றார். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தல் இரண்டு மாறுபட்ட கருத்துக்கள் கொண்ட கட்சிகளுக்கு இடையேயான போட்டி என்று குறிப்பிட்டார். காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் குறைந்தபட்ச வருமான திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் விவசாயிகள் நலன், ஏழைகள் நலன் ஆகியவை மேம்படுவதற்கு பாடுபடும் என்று ராகுல்காந்தி உறுதியளித்தார். குறைந்தபட்ச ஓய்வூதியமாக ஒன்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தில்லியில் இன்று தேர்தல் அறிக்கையை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வெளியிட்டது. அதில் விவசாயிகளுக்கான கடன்கள் மொத்தமாக தள்ளுபடி செய்யப்படும் என்றும், விவசாய தொழிலாளர்களுக்கு தனிச்சட்டம், வேளாண்மை துறைக்கு தனி நிதிநிலை அறிக்கை என்று பல திட்டங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. மகாத்மா காந்தி வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் உறுதி செய்யப்பட்ட வேலை நாட்கள் இருநூறு நாட்களாக அதிகரிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும், அதற்கான ஊதியத்தை குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் வழங்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் அந்த தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் டி ராஜா வெளியிட்டார்.
நாடாளுமன்ற முன்னாள் சபாநாயகர் மீரா குமார் மற்றும் பாலிவுட் நடிகை ஊர்மிளா ஆகியோரை வேட்பாளர்களாக காங்கிரஸ் கட்சி களம் இறக்கியுள்ளது. காங்கிரஸ் கட்சி இதுவரை முன்னூற்று ஐந்து தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் ஒரு சில இடங்களில் வேட்பாளர்களை மாற்றியுள்ள காங்கிரஸ் கட்சி மும்பை வடக்கு நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக அண்மையில் காங்கிரஸில் இணைந்த திரைப்பட நடிகை ஊர்மிளா மடோன்கரை வேட்பாளராக அறிவித்துள்ளது. நாடாளுமன்ற முன்னாள் சபாநாயகர் மீரா குமார் பீகார் மாநிலம் சசாராம் தொகுதியிலும், முன்னாள் பிஜேபி தலைவர் ஜஸ்வந்த் சிங்கின் மகன் மன்வேந்திரா ராஜஸ்தான் மாநிலம் பார்மர் தொகுதியிலும் போட்டியிடுவார்கள் என்று காங்கிரஸ் கட்சி அறிவித்துள்ளது. தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் மீது பதிவு செய்யப்பட்டுள்ள வழக்குகள் குறித்து விளம்பரப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தின் ஆணையை பின்பற்றாத தேர்தல் ஆணையத்திற்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நாரிமன் மற்றும் வினித் சரண் ஆகியோர் மத்திய அரசுக்கும் தேர்தல் ஆணையத்திற்கும் அனுப்ப உத்தரவிட்டுள்ள நோட்டீஸில் உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தால் அதனை பின்பற்றுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள மாட்டீர்களா என்று கேள்வி எழுப்பியுள்ளனர். தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்த பிறகு தங்கள் மீது நிலுவையில் இருக்கும் வழக்குகள் குறித்து நாளிதழ்கள் மூலம் விளம்பரப்படுத்த உத்தரவிட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவு பிறப்பித்திருந்தது. இதை பின்பற்றாத தேர்தல் ஆணையத்தின் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டது. இந்த விவகாரத்தில் தேர்தல் ஆணையம் மத்திய அரசுக்கு நோட்டீஸ் அனுப்ப நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்துள்ளனர். நாடும் நாட்டு மக்களும் அமைதியாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டுமெனில் மத்தியில் நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராக வேண்டும் என முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். விழுப்புரம் தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் மத்தியில் வலிமையான ஆட்சி அமைய அஇஅதிமுக கூட்டணிக்கு ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக் கொண்டார். அஇஅதிமுக ஆட்சியில்தான் இந்தியாவிலேயே தமிழகம் கல்வித்துறையில் முதலிடத்தை பெற்றுள்ளதாக கூறினார். திண்டிவனம் பகுதியில் ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் உணவுப் பூங்கா அமைக்கப்பட உள்ளதாக கூறிய அவர், இதன் மூலம் இம்மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள் தங்கள் விளைபொருட்களுக்கு நல்ல விலைக்கு விற்பனை செய்ய முடியும் என்றார். நிலத்தடி நீர்மட்டத்தை அதிகரிக்க நீர்நிலைகள் தூர்வாரப்பட்டு வருவதாகவும் முதலமைச்சர் குறிப்பிட்டார்.
முன்னூத்தி நாலு திட்டம் நிறைவேறுவதற்கு இந்த தொழிலதிபர் அரசோட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இதனால படித்த பட்டம் பெற்ற இளைஞர்களுக்கு நேரடியா அஞ்சு லட்சம் பேருக்கு வேலை கிடைக்குது. நேரடியா அஞ்சு லட்சம் பேருக்கு வேலை கிடைக்குது. மறைமுகமா அஞ்சு லட்சம் பேர் கிடைக்குது. பத்தரை லட்சம் பேருக்கு வேலை வாய்க்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தந்த அரசு எங்களுடைய அரசு.
திமுக ஆட்சியில்தான் விவசாயக் கடன் ஏழாயிரம் கோடி ரூபாய் தள்ளுபடி செய்யப்பட்டது என்று திமுக தலைவர் மு க ஸ்டாலின் கூறியிருக்கிறார்.
சிவகங்கையில் காங்கிரஸ் வேட்பாளரை ஆதரித்து தேர்தல் பிரச்சாரம் செய்த அவர், திமுக ஆட்சியில்தான் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கப்பட்டது என்றும் விவசாய கடன்களை அப்போதைய முதலமைச்சர் கருணாநிதி ரத்து செய்தார் என்றும் தெரிவித்தார். அதேபோல் காங்கிரஸ் ஆட்சியில் அறுபதாயிரம் கோடி ரூபாய் விவசாய கடனும் ரத்து செய்யப்பட்டது என்று கூறினார். ஆனால் பிஜேபி ஆட்சியில் கார்ப்பரேட் கம்பெனிகள் கடன்கள் தள்ளுபடி செய்யப்படுவதாக குறை கூறினார். காங்கிரஸ் தலைவர் ராகுல்காந்தி அறிவித்துள்ள ஆண்டிற்கு எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய், ஆண்டிற்கு இரண்டு கோடி பேருக்கு வேலைவாய்ப்பு உள்ளிட்ட அறிவிப்புகளுக்கு வரவேற்பு தெரிவித்த ஸ்டாலின், மத்தியில் புதிய ஆட்சி அமைந்ததும் கீழடியில் உள்ள தொல்பொருள் ஆய்வுக்கு நிதி ஒதுக்கப்படும் என்றும் குறிப்பிட்டார்.
கார்த்தி சிதம்பரம் அவர்களை, ப சிதம்பரம் அவர்களுடைய அருமை மகன் ஆக வாரிசாக நிற்கிறார் என்று சிலர் விமர்சனம் செய்யலாம். நான் அதற்கெல்லாம் ஒரே வரியில் பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், வாரிசு அடிப்படையில் அல்ல, தகுதியின் அடிப்படையில் அவர் இன்றைக்கு வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் பிஜேபி மாநில தலைவரும் அத்தொகுதி வேட்பாளருமான தமிழிசை சவுந்தரராஜன் இன்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். கோவில்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளில் வாக்கு சேகரித்த அவர், பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் சுற்றுச்சூழலை பாதிக்கக்கூடிய எந்த ஆலைகளையும் அனுமதிக்க மாட்டோம் என்றும் மக்கள் விருப்பத்திற்கு மாறாக ஒருபோதும் செயல்பட மாட்டோம் என்றும் தெரிவித்தார். தூத்துக்குடி மக்களின் அடிப்படை தேவையான வேலைவாய்ப்பு, குடிநீர் போன்றவற்றிற்கு ஆளும் கட்சியினர் முக்கியத்துவம் தரவில்லை என்று இத்தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளரும் அக்கட்சியின் மகளிர் அணி செயலாளருமான கனிமொழி குற்றம் சாட்டினார். தூத்துக்குடியில் குரூஸ் பர்னாந்தின் எண்பத்தொன்பதாவது நினைவு நாளை ஒட்டி அவரது உருவச்சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின் அவர் இதனை தெரிவித்தார். தமிழகத்திற்கு தேவையான திட்டங்களை மத்திய அரசிடமிருந்து வாதாடி பெறுவோம் என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளரை ஆதரித்து நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் கலந்து கொண்ட அவர், வரும் தேர்தலில் அஇஅதிமுக கூட்டணி முதலிடத்தை பிடிக்கும் என்று தெரிவித்தார். மேலும் திமுக தலைமையிலான அணியினர் முரண்பாடான கூட்டணி அமைத்துள்ளதாகவும் அவர் கூறினார். கோவையில் நூறு சதவீத வாக்களிப்பை வலியுறுத்தும் வகையில் ஒரு வினோத முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். வாக்காளர் ஒருவர் மக்களிடையே பல்வேறு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தும் விதமாக ஏதேனும் ஒரு புதிய முயற்சியில் ஈடுபடுவது இவரது வழக்கம். அந்த வகையில் வரவிருக்கும் தேர்தலில் வாக்களிப்பதன் அவசியத்தை உணர்த்தும் வகையில் முன்னூறு கிராம் தங்கம் மற்றும் ஒரு கிராம் வெள்ளியில் பதினெட்டு சின்னங்களை இரண்டு நாட்களில் சிற்பமாக வடிவமைத்து புதுமை படைத்துள்ளார்.
திருநெல்வேலியில் மூன்று மாவட்ட காவல்துறை உயரதிகாரிகள் கலந்து கொண்ட தேர்தல் பாதுகாப்பு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. வரவிருக்கும் தேர்தலுக்கான பாதுகாப்பை முன்னிட்டு காவல்துறை உயரதிகாரிகளின் ஆலோசனைக் கூட்டம் மண்டல வாரியாக நடைபெற்று வருகிறது. நெல்லையில் இன்று நடைபெற்ற கூட்டத்தில் திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் தேர்தல் மற்றும் வாக்கு எண்ணிக்கையின் போது மேற்கொள்ள வேண்டிய பாதுகாப்பு நடவடிக்கை குறித்து ஆலோசிக்கப்பட்டது. நீலகிரி மாவட்டத்தில் மாவோயிஸ்டுகள் நடமாட்டம் இருப்பதாக கண்டறியப்பட்ட பகுதிகளில் தேர்தல் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன என்று மாவட்ட ஆட்சியர் இன்னசென்ட் திவ்யா தெரிவித்தார். இன்று நடைபெற்ற தேர்தல் அலுவலக கூட்டத்தில் வேட்பாளர்களுக்கான தேர்தல் சின்னங்களை ஒதுக்கிய பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார். மேலும் அம்மாவட்டத்தில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள், விவிபேட் உள்ளிட்டவை குன்னூர், கூடலூர், உதகமண்டலம் ஆகிய பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டதாக அவர் கூறினார். தூத்துக்குடியில் உரிய ஆவணங்களின்றி கொண்டு செல்லப்பட்ட நூற்று இரண்டு கிலோ தங்கம் மற்றும் வெள்ளிப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. தேர்தல் நடத்தை விதிமுறைகளின்படி தமிழகம் முழுவதும் வாகன கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இன்று தூத்துக்குடியில் நடத்தப்பட்ட வாகன சோதனையில் கைப்பற்றப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளிப் பொருட்களை மாவட்ட ஆட்சியர் தலைமையிலான கண்காணிப்பு குழு மாவட்ட வருமான வரித்துறை அலுவலகத்தில் ஒப்படைத்தனர். அடுத்து வருவது விரைவுச் செய்திகள். பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை தொடர்பான வழக்கை சிபிஐ வசம் ஒப்படைத்ததற்கு உரிய பணிகள் நடைபெற்று வருவதாக தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. பொள்ளாச்சி வன்கொடுமை சம்பவம் தொடர்பான வழக்கு தமிழக அரசின் சிபிசிஐடி பிரிவிலிருந்து சிபிஐக்கு மாற்றப்பட்டது. இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்ட பின்னரும் சிபிசிஐடி பிரிவினர் தொடர்ந்து விசாரிப்பதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் முறையீடு செய்யப்பட்டது. அப்போது சிபிஐயிடம் இந்த வழக்கை ஒப்படைப்பதற்கான அரசாணை பிறப்பிக்கப்பட்ட நிலையில் விசாரணை எப்பொழுது தொடங்கப்படும் என்று நீதிபதி எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அரசு வழக்கறிஞர் அதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாகவும் சிபிஐ அமைப்பு விசாரணையை தொடங்கும் வரை சிபிசிஐடி பிரிவினர் இந்த வழக்கை விசாரிப்பார்கள் என்றும் தெரிவித்தார். திருவாரூர் பட்டுக்கோட்டை இடையிலான அகல ரயில் பாதையில் பணிகள் நிறைவடைந்து அதிவிரைவு ரயில் சோதனை ஓட்டம் இன்று நடைபெற்றது. ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் மனோகர் இந்த ரயிலில் பயணம் செய்து தண்டவாளம் மற்றும் இதர பணிகளை ஆய்வு செய்தார். பட்டுக்கோட்டையிலிருந்து திருவாரூர் வரையிலான இந்த சோதனை ஓட்டத்தில் மணிக்கு நூற்று இருபது கிலோமீட்டர் வேகத்தில் ரயில் இயக்கப்பட்டது. இது மூன்றாம் கட்ட சோதனை ஓட்டம் என்பதால் விரைவில் இந்த பாதையில் பயணிகள் ரயில் இயக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
சாலையில் பயணிக்கும் போது வாகன ஓட்டிகள் பொதுமக்களின் நன்மை கருதி மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பனிரெண்டில் கிருஷ்ணகிரியில் நடந்த சாலை விபத்து தொடர்பான வழக்கினை விசாரித்த நீதிபதிகள் மீண்டும் இதுபோன்ற நிகழ்வுகள் நடைபெறாமல் இருக்க வாகன ஓட்டிகள் சாலை விதிகளை பின்பற்றி கவனத்தோடு செயல்பட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டனர். நாடாளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி மக்களவைத் தொகுதி குறித்து ஒரு அலசல்.
யூனியன் பிரதேசமான புதுச்சேரி மக்களவைத் தொகுதி முப்பது சட்டமன்ற தொகுதிகளை கொண்டதாகும். பிரெஞ்சு கட்டுப்பாட்டில் இருந்து சுதந்திரம் பெற்ற பிறகு புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனம் ஆகிய பகுதிகளைக் கொண்ட யூனியன் பிரதேசமாக புதுச்சேரி உருவாக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் உள்ள எட்டு லட்சத்து எண்பத்தி ஐந்தாயிரத்து நானூற்று ஐம்பத்தி எட்டு வாக்காளர்களில் நான்கு லட்சத்து அறுபதாயிரத்து நானூற்று எண்பத்தி எட்டு ஆண்களும் நான்கு லட்சத்து இருபத்து நான்காயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு பெண்களும் உள்ளனர். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் என் ஆர் காங்கிரஸை சேர்ந்த ராதாகிருஷ்ணன் இத்தொகுதியில் வெற்றி பெற்றார். புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திற்கு முழுமையான மாநில அந்தஸ்து, புதுச்சேரி அரசுக்கு அதிக அதிகாரங்கள், மேம்படுத்தப்பட்ட மத்திய அரசின் நிதி ஆதாரங்கள் ஆகியவை இத்தொகுதி மக்களின் முக்கிய கோரிக்கைகளாகும்.
காரைக்கால் பார்த்திங்கன்னா இன்னும் பின்தங்கிய நிலையில தான் இருக்குது. அப்போ காரைக்காலை முன்னேற்றத்திற்கான நிறைய நடவடிக்கைகள், நிறைய திட்டங்கள் தேவை. இன்னும் கல்வித்தரத்திலே காரைக்கால் வந்து பின்தங்கிய மாநிலமாக தான் இருக்குது, பிரதேசமாக தான் இருக்குது. இருந்தாலும் புதுச்சேரியில் நிறைய பேர் வேலைக்காக வெளி மாநிலங்களுக்கு செல்ல வேண்டிய அவல நிலையும் இருக்குது. அப்போ இங்கே இருக்கக்கூடிய பட்டதாரிகளுக்கு இங்கே வேலை வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய புதிய திட்ட திட்டங்களை வந்து அறிமுகப்படுத்தணும். புதிய ரயில் திட்டத்தை வந்து சென்னையிலேருந்து பாண்டிச்சேரிக்கு விரைவு ரயில்களை வந்து அறிமுகப்படுத்தணும். ஈசிஆர்லேயும் ரயில் திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தணும்.
எந்த அரசாங்கம் மத்தியில் ஆளுதோ அவங்க இந்த ஆறாயிரம் கோடியை தள்ளுபடி பண்ண தான் நம்ம பாண்டிச்சேரி மக்கள் நலமுடன் வாழ முடியும், நல்ல முன்னேற்றம் அடைய முடியும்.
ட்ராபிக்கல் ட்ரை எவர்கிரீன் ஃபாரஸ்ட்னு ஒரு ஸ்ட்ரெச் இருக்கு. அது எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியாது. அண்ட் திருவக்கரை இங்கே நிக்க பக்கத்தில் இருக்கிற ஒரு பிளேஸ், அது ஒரு ஃபாசில் வுட்ன்ற ஒரு பிளேஸ். இருபதாயிரம் மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட ஃபாசில் வுட்ஸ் அங்கே இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு டூரிசம் பிளேசஸாக ப்ரொமோட் பண்ணலாம். தேன் ஒரு பீச், கண்டிப்பாக பாண்டிச்சேரி பீச் ஏரியா தான், பீச் டெஸ்டினேஷன் தான், அது ஃபாரினர்ஸ் வருவாங்க, எல்லாமே ஓகே. பட் கல்ச்சருன்ற ஒரு கான்செப்ட்டும் பயோடைவர்சிட்டின்ற ஒரு கான்செப்ட்டுமே நிறைய ஃபாரினர்ஸ்க்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்.
புதுச்சேரியிலேயே பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டிங்கிறது ஒரே ஒரு யூனிவர்சிட்டி தான் இருக்குது. அது பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி தான். அந்த யூனிவர்சிட்டி தவிர வேறு எந்த யூனிவர்சிட்டி கிடையாது. அந்த யூனிவர்சிட்டிலே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பாண்டிச்சேரி பிள்ளைங்களுக்கு இடம் கிடைக்காத சூழ்நிலை உருவாகுது. அதில் வந்து பதினஞ்சு சதவீதம் தான் வந்து சீட்டு கிடைக்குது. அதுவும் ஒரு சில கோர்ஸுக்கு தான் கிடைக்குது. அதனால் எல்லா கோர்ஸுக்கும் இங்கே உள்ள புதுச்சேரி மாணவர்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு எதிர்பார்க்க எங்களுக்கு கொடுக்கணும். அப்படி கொடுத்தா தான் இங்கே படிக்கிற இங்கே இருக்கிற பிள்ளைங்களுக்கு வெளி மாநிலத்தில் போய் படிக்க முடியாத சூழ்நிலை இங்கேயே படிக்கலாங்கிறது உருவாகும். இன்றைக்கி பள்ளிக்கூடத்து பா மாணவர்கள் வந்து அதிகபட்சமாக வந்து வெளிநா வெளியூரில் போய் எக்ஸாம் எழுத போகிறதுக்கெலாம் மிகவும் சிரமப்படுறாங்க. இன்றைக்கி பார்த்து இந்த மாநிலம் கா புதுச்சேரி வந்து மாஹே, ஏனாம், காரைக்கால் இந்த பிராந்தியத்தை ஒட்டி இருக்கிறதுனால அந்த நாலு மாநிலங்களாக பிரிவு இருக்கிறதுனால அங்கே இந்த எக்ஸாம் சென்டர்லேயோ இல்லை விழா காலங்களையோ வெளியூர் போகிறதுக்கான ரொம்ப நெருக்கடியான சூழ்நிலையில நாங்கள் போயிட்டுருக்கோம். அதனால் வந்து ரயில்வேவை அதிகப்படுத்தணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை.
வரும் மக்களவைத் தேர்தலில் அஇஅதிமுக தலைமையிலான கூட்டணியின் சார்பில் என் ஆர் காங்கிரஸ் வேட்பாளர் கே நாராயணசுவாமி எனும் நித்யானந்தம் போட்டியிடுகிறார். திமுக தலைமையிலான கூட்டணியின் சார்பில் காங்கிரஸ் வேட்பாளராக முன்னாள் முதல்வர் வே வைத்தியலிங்கம் போட்டியிடுகிறார். புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தின் கோரிக்கைகளை பதினேழாவது மக்களவையில் எடுத்துரைக்கும் வேட்பாளரை புதுச்சேரி மக்கள் முடிவு செய்யும் நாள் அடுத்த மாதம் பதினெட்டாம் தேதி. முடிவு அறிவிக்கப்படும் நாள் மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி.
இனி வருவது விளையாட்டுச் செய்திகள். ஹைதராபாத்தில் இரவு எட்டு மணிக்கு தொடங்கிய I P L cricket போட்டியில் டாஸ் வென்ற ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி முதலில் களமிறங்கியுள்ளது. ஹைதராபாத் சன்ரைசர்ஸ் அணிக்கு எதிரான இந்த ஆட்டத்தில் ராஜஸ்தான் அணி சற்று முன் வரை ஒரு விக்கெட் இழப்பிற்கு முப்பத்து மூன்று ரன் எடுத்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியா பொலிவியா இடையேயான உறவில் வரலாற்று சிறப்புமிக்க நாள். குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த். தமிழகத்தில் முப்பத்தொன்பது மக்களவைத் தொகுதிகளில் எண்ணூற்று நாற்பத்தைந்து பேர் போட்டி. சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் இருநூற்று அறுபத்தொன்பது வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் அளிக்கும் வாக்கு புதிய இந்தியாவை உருவாக்கும். பிரதமர் நரேந்திர மோடி.
காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை மக்களின் குரலை பிரதிபலிப்பதாக இருக்கும். ராகுல் காந்தி. மக்களை பாதுகாக்க மத்தியில் வலிமையான ஆட்சி அமைய வேண்டும். எடப்பாடி பழனிசாமி. திமுக ஆட்சியில்தான் விவசாய கடன் ஏழாயிரம் கோடி ரூபாய் தள்ளுபடி செய்யப்பட்டது. மு க ஸ்டாலின். ஐபிஎல் கிரிக்கெட் ஹைதராபாத் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் முதலில் களம் இறங்கியது ராஜஸ்தான் அணி. பொதிகை செய்திகளை யூடியூபில் தமிழ் நியூஸ் தூர்தர்ஷன் என்ற சேனலிலும், ட்விட்டரில் Tamil news Doordarshan at D D news Chennai என்ற பக்கத்திலும் காணலாம். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. வணக்கம்.